அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம தலையில கடிச்சிட்டு இருக்கிற பேனை நம்மளை எப்படி இம்சை பண்ணுதோ அந்த பேனை வந்து நம்ம அஹிம்சா முறையில கொல்ல போறோம்.
அதனால இந்த பேனை கொல்ற பாவம் நம்மளை சேராது. அதுக்கு நம்ம இப்போ 2 tips பார்க்க போகிறோம்.
டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் இந்த வேப்பம்பழம் எடுத்துட்டு அதுல இருக்கிற கொட்டையை வெளியே வீசிட்டு பேனை உள்ள போட்டுருங்க. இதுல இருக்கிற அந்த கசப்பு இதனால அது வந்து ஈஸியாக சாகும். அப்படியும் சாகலைன்னா கொஞ்சம் வேப்பந்தழை எடுத்து நல்லா புழிஞ்சு உள்ள போட்டுருங்க. இது கூட கொஞ்சம் சில்லி பவுடரையும் போட்டிங்கன்னா அந்த காரம் கசப்பு எல்லாம் இருக்கறனால அது ஈஸியாக செத்து போயிடும்.
டிப் நம்பர் 2, நீங்கள் பேனை சீவி ஒரு துணியில், வெள்ளை கலர் துணியில் போட்டு சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலில் போய் மொட்டை மாடியில் வச்சிட்டிங்கன்னா அந்த வெப்பம் தாங்காமல் பேன் ஈஸியாக செத்து போயிடும். அதனால இந்த பாவங்கள்லாம் நம்மளை சேரவே சேராது.
இந்த ரெண்டு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கழுவி ஊத்திடாதீங்க.
ஊற்றி ஆடாதீங்க.
போர் அடிக்குது, டைம் ஓட்டணும்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க. நான் போயிட்டே இருங்க.
இல்லைன்னா குத்தி கொலை பண்ணிட்டு போயிருங்க.